எப்படி இப்போ இப்படியான சங்கர் சார் பொறுத்த வரைக்கும் எவ்வளோ பிரமாதமான படங்களை கொடுத்துருக்கிறாரு அப்படின்னு சொல்லி பேசிட்டு கவர் வந்த உடனே யார் இந்த அந்தனன்றனாவது பரவாயில்ல, இந்த பிஸ்மின்ற சொல்கிறான், இயக்குனர் இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா கதையே எங்கிட்ட தான் டிஸ்கஸ் பண்ணாரு, இந்த படத்தில் நடிக்கலாமா வேணாமான்னு சொல்லி கேட்டு வந்து பார்த்தீங்கன்னா கால் கடுக்க நின்று இருந்தாருங்க வீட்டில். அவன் பேசணும், அவன் போட்டுங்கன்னா இவனுங்கெல்லாம் மரியாதை கொடுக்கூடாது.
ம்.
வலை பேச்சு இல்லை அது, இவனுங்க வழிபறி கொலைன்னு இவனுங்க.
ம்.
நீங்கள் அப்படியே போடுங்க, என்ன ஆனாலும் பார்த்துக்கலாம். லியோ ஆடியோ லான்ச்சுக்கு பிறகு அவர் சொன்னார் இல்லையா, கப்பு முக்கியம் பிகிலு 26ல் கப்பு முக்கியம் பிகிலுன்னு சொன்னார்ல, அதை 2 நாள்ல அடுத்த நாள் இவன் கொட்டினா வன்முறை பிறந்த பிஸ்மின்னு சொல்றான், அவருக்கு தகர டப்பா கூட கிடைக்காது. காரணம் என்னன்னா, இப்போ எனக்கு தான் சார் இப்போ வரும்போது ஒரு மிரட்டல் கால் தான் வருது.
ம். ம்.
ஒரு சப்ஜெக்ட் பேசுறதுல வந்து எங்கேயோ ஒரு மிரட்டல் கால் வருது. வலைபேச்சுன்றதே வந்துன்னு கேட்டிங்கன்னா ஒரு வகையான இவங்க மாபியா சார் இவனுங்க. ஒன்று அதாவது என்ன சொல்றீங்களா, ஒன்றுமே இல்லாத படத்தை ஆகா ஓகோன்னு கவர் வந்துச்சுன்னா கவர் போடுறது அந்த படத்தை கண்டுக்கவே மாட்டாங்க சார். இவனுக்கு இதை விட்டால் சோறு கிடையாது. இவனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து வீட்டில் பணத்தோட போனால் வந்து பொண்டாட்டி கூட மதிக்க மாட்டான்.
இன்றைய நேர்காணலின் சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் ஜெயகோரா ஜெய்சங்கர் அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் சார். வணக்கம். நலம்.
இட்ஸ் பிரசாந்த்னு ஒருத்தர் இருப்பார்ல, குண்டா சினிமா விமர்சகர் சொல்லிட்டு, அவர் வந்து எக்ஸ்தலத்தோட ஸ்பேஸில் பேசுகிறாரு.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ம்
ஒருத்தர் கேள்வி கேட்குறாரு, யோ இந்தியன் டூவை பற்றி அவ்வளோ பெருமையாக பேசினேன், படம் குப்பையாக இருக்குது.
ம்
ஆமாம், பெருசாக கொடுத்தாங்க, அதனால் என்னால் முடிஞ்ச அளவு பெருசாக பார்த்தேன்.
இல்லை சார், உண்மை அப்படி தான் சார் பண்ணுறாங்க சார்.
ஆ.
நம்ம அதை பேச முடியல சார். நீங்கள் உண்மை அது காசை வாங்கிக்கிறவனுங்கன்னா காசு இப்போ பாருங்கள், நீங்கள் என்ன பாருங்கள், இந்தியன் 2 சார் இப்போ வந்து கவர் வரல.
ம். ம்.
இப்போ பாருங்கள், இன்றைக்கி ஒரு சேனலில் பேசுகிறோம், இன்றைக்கி காலையில் இது மாதிரியான ஒரு படத்தில் எப்படி கமல் நடித்தாருன்னு தெரியலங்க.
ம். ம்.
இப்போ நீங்கள் வந்து இப்போ பேசும்போதே தெரிஞ்சுப்பீங்க யாருன்றதை.
ம்.
இப்படி ஒரு படத்தில் எப்படி இவர் நடித்தாருன்றது இன்னைக்கு வரைக்கும் எனக்கு ஒரு கேள்விக்குறியாக இருக்குங்க. அந்த அளவுக்கு படம் வந்து மோசமாக இருக்கு. அந்த கார்ட்டூன் இருக்க, அந்த கார்ட்டூன் எதுக்கு தான் அந்த வந்து ஒரு சிட்டிசனாக காட்டுறாங்க. அந்த கார்ட்டூனை வந்து பார்த்தீங்கன்னா பொதுமக்கள் பார்வையில் அந்த கார்ட்டூனை காட்டுறாங்க. அதை பார்க்கவே சகிக்கலைங்க.
ஆ.
அது கமல் வந்து ஒரு ஒரு காட்சியிலையும் அந்த வர்ம கலை பேசுறதெல்லாம் ரொம்ப திகட்டலாக இருக்குது.
ம்.
எப்படி இப்போ இப்படியான சங்கர் சார் பொறுத்த வரைக்கும் எவ்வளோ பிரமாதமான படங்களை கொடுத்துருக்கிறாரு. எப்படி வந்து இது கனெக்டே ஆகலை சார். இந்த இந்தியன் 1க்கும் இந்தியன் 2 கனெக்டே ஆகலை. எப்படி இப்படி கொடுத்தாரு அப்படின்னு சொல்லி பேசிட்டு கவர் வந்த உடனே இப்போ பாருங்க சார், விமர்சனம் பண்ணுறவங்க விமர்சனம் பண்ணுவாங்க சார்.
பேமெண்ட் கிரெடிட்டட்.
அற்புதமாக நடிச்சிருக்கார் மனுஷன், வாழ்ந்து இருக்கிறார் சார்.
இந்த வயசுலையும்
இந்த வயசுல இப்ப பாருங்க, 70 வயசு பெரியவராக நடிச்சவர் இன்னைக்கு 110 105 வயசு வந்து ஒரு வயதான தோட்டத்தை வந்து அவர் வசனம் பேசுறாரு பாருங்க, மணி கணக்கில் பேசுறாரு, கேட்டுக்கிட்டே இருக்கலாம்.
கேட்டுட்டே இருக்கேன்,
ஒரு ஒரு கொலையும் பண்ணும் போதெல்லாம் நமக்கு நம்மளே எழுந்து போய் வந்து இந்தியன் தாத்தா கூட சேர்ந்து போய் நம்ம வந்து கொலை பண்ணலாமான்னு தோணும்.
இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கு.
அந்த அளவுக்கு பிரமாதமா சார். ஒரு ஒரு ஸ்க்ரீன் பிளே அவ்வளோ நல்லா எடுத்திருக்கார் சார். சங்கர் சார் நம்ம வந்து மனதார நம்ம பாராட்டணும். அந்த அளவுக்கு பிரமாதமாக எடுத்திருக்கார் சார். அதே வாய் இப்படி சொன்னால் அதே வாய் கவர் வந்த பிறகு அப்படி பேசுறான், அது வேற வாய், இது நார வாயின்னு.
இந்த வடிவேல் சொன்ன மாதிரி அது வேற வாய்.
அவன் தான் சொல்றான் என்னன்னு கேட்டா, ஜோதிகா போட்டு வந்த ட்ரெஸ்ஸு
ம். தவறே இல்லை,
எல்லாரும் சொல்றாங்க சார். உங்க பார்வைக்கு, என் பார்வைக்கு, என் சிவகுமார் பார்வைக்கு, எல்லாருடைய பார்வைக்கும் அது வந்து ஒரு ஆபாசமான உடை.
தவறா.
அது குறிப்பா ஜோதிகா அணியும் போது அது வந்து விமர்சிக்கப்படுது. காரணம் கேட்டா அவங்களுடைய குடும்ப பின்னணி, அவங்க வாழ்க்கையில் இது வரைக்கும் வாழ்ந்துட்டு வந்த வாழ்க்கை, இது எல்லாமே சேர்த்து தான் விமர்சிக்கப்படுது. இவன் என்ன சொல்றான், அது ஒன்றும் அவ்வளோ ஒன்றும் ஆபாசமான உடை கிடையாதுங்க அப்படிங்கிறான்.
ம்.
மனசாட்சி தொட்டு தான் பேசுறாங்களா, மனசாட்சி இல்லாமல் பேசுறாங்களா தெரியல. நல்லா தெரியும் சார். அது வந்து அவங்களுடைய அந்த என்ன சொல்ல கேட்டால், பொதுவாக ஃபிலிம்ஃபேர் அவார்டுலாம் இப்படி தான் எடுப்பாங்க. ஏன்னா இவன் சப்போர்ட் பண்ணுறானாமா அந்த ஃபிலிம்ஃபேர் அந்த நிகழ்ச்சிக்கு வந்து இவர் சப்போர்ட் பண்ணுறானாமா.
ம்.
ஏன்னா இவங்க பெரிய இந்த இவங்க வலை பேசிடணும்.
ம்.
இன்னும் அவன் என்ன சொல்கிறான்னு தெரியல. அவன் நேரம் வரும்போது கரெக்டாக ஒதுங்கிடுவான். அந்த பிஸ்மின்னு ஒருத்தர் இருக்கான் பாருங்க, கேட்டா என்ன கேட்டால் அந்த படம் எடுக்கும் போதே என்கிட்ட தான் வந்து கேட்டாருன்றான். இவனாவது பரவாயில்ல, யார் இந்த அந்தனன்றவனாவது பரவாயில்ல.
ம்.
இந்த பிஸ்மின்ற சொல்றான், இயக்குனர் இந்த படம் வந்து ஒருத்தனா கதையை என்கிட்ட தான் டிஸ்கஸ் பண்ணாரு, இந்த கதையை நான் தான் ஓகே பண்ணேன்றான்.
ம். ம்.
இந்த படத்தில் நடிக்கலாமா வேணாமான்னு சொல்லி கேட்டு வந்து பார்த்தீங்கன்னா கால் கடுக்க நின்று இருந்தாருங்க வீட்டில்.
ம்.
சார் இந்த படத்தை நான் நடிக்கலாமா வேணாம். அப்புறம் நான் தான் சொன்னேன், நீங்கள் தைரியமாக நடிங்க, இந்த படம் வந்து ஹிட் ஆகும் நான் தான் சொன்னேன். நான் சொன்ன பிறகு தான் அவர் நடிக்க போனார்.
ம்.
அன்னைக்கு நான் என்ன சொன்னேன் இன்னைக்கு நடக்குது, படம் அப்படியே சூப்பர் ஹிட் ஆகிடும்.
அப்படியே போயிடும்.
படம் பார்த்தா ஒரு வாரம் பெட்டி வந்துடும்.
ஆ.
ஆனால் சொல்ல கேட்டா படம் வந்து ஓடாததுக்கு காரணம் கேட்டால் ஆடியன்ஸ் சரியில்லைங்க, ஆடியன்ஸோட ரசனை சரியில்லை, படம் பிரமாதம் எடுத்திருக்காரு.
ம்.
இப்படி தான் சார் வந்து சினிமா வந்து நல்லா இந்த சினிமாவும் அதை வந்து நாசமாக்கணும். மூன்று நாதாரின்றவங்க தான் இந்த வலை பேச்சுன்றவனுங்க. அப்படி காசை வாங்கிக்கணும் அப்படி பேசுறானுங்க சார். கொஞ்ச நாள் பார்த்தாங்க சினிமா ட்ரைன்னு இந்த பக்கம் வந்துட்டானுங்க.
நடக்கிற மாதிரி.
அரசியல் வந்ததும் அரசியல்லாம் பேச முடியுமா பார்த்தானுங்க. எங்கேயாவது இப்போ எனக்கு தான் சார் இப்போ வரும்போது ஒரு மிரட்டல் கால் தான் வருது.
ம். ம்.
ஒரு சப்ஜெக்ட் பேசுறதுல வந்து எங்கேயோ ஒரு மிரட்டல் கால் வருது. அதை கேஷுவலாக ஹேண்டில் பண்ணிட்டு வரேன். சரி தம்பி, ஓகே தம்பி, பார்த்துக்கலாம் தம்பி அப்படின்னு சொல்லிட்டு வரேன்னு வச்சுங்களேன். பார்த்துக்கலாம்டா டேய், சரிடா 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 சரிடா, நான் வண்டி ஓட்டணும்டா, இப்போ நான் ஃப்ரீயாக இருக்கும்போது நானே கால் பண்ணுறேன், நீ வைன்னு சொல்லிட்டேன். ஒரு மிரட்டல் ஃபோன் தான் வந்தது. இப்போ இதெல்லாம் சகஜம் சார். அரசியலில் பேசினா அதெல்லாம் வரும்.
இவனுக்கு கொஞ்ச நாள் வந்தா செஞ்சானுங்க, இந்த சினிமா ட்ரைன்னு தான் அரசியல் பேச வந்தானுங்க. பார்த்தானுங்க, இங்கே பேசணும், இங்கே காரசாரமாக பேசணும், ஆளுங்கட்சி சமயத்தை எதிர்க்கிற மாதிரி சூழ்நிலை வரும், மத்தியில் இருக்க ஆளுங்கட்சி எதிர்க்கிற மாதிரி சூழ்நிலை வரும், இங்கே வந்து பல அரசியல் கட்சி தலைவர்களை தாக்குற மாதிரி பேச வேண்டிய சூழ்நிலை வரும். இப்படிலாம் இருக்குது அரசியல்ல. இதை சினிமா கிடையாது. இது என்ன ஒன்றெல்லாம் பேசிட்டு போயிடலாம், இல்லாத இருக்கிறது இருக்கிறது இல்லாத பேசிட்டு போயிடலாம்னு கிடையாது.
ஆமாம்,
சினிமா விமர்சனம் ப்ளூ சட்டை மாறன் வந்து விமர்சனம் பண்ணுவார். அந்த விமர்சனம் சில நேரங்களில் சரியா இருக்கும், நியாயமா இருக்கும், சரிங்களா? அதுல சில குறைகள் இருக்குது. பட் இருந்தாலும் அவர் கேட்டால் அவர் நெகட்டிவ் விமர்சனம் வச்சாதான் அவர் வியூஸே போகுன்ற மாதிரி அவர் நிலை இருக்கு பாவம். அதனால அவர் பேசுறாரு. இந்த மூணு பேரும் கேட்டால் அந்த வலைபேச்சுன்னு வச்சுக்கிட்டு இவங்க பண்ற அக்கப்போருக்கு பாருங்க, என்னமோ சினிமாவே இவங்க தான் வந்து கண்டுபிடிச்ச மாதிரி பேசுறானுங்க, தூக்கி நிறுத்துற மாதிரி இருக்குன்னா.
தூக்கி நிறுத்தின மாதிரி.
நீங்க சொன்னா நம்புவீங்களா? விஜய ஆடியோ அந்த லியோ ஆடியோ லான்ச்சுக்கு பிறகு அவர் சொன்னார் இல்லையா, கப்பு முக்கியம் பிகில 26ல கப்பு முக்கியம் பிகிலும் சொன்னார்ல. அதை 2 நாள்ல அடுத்த நாள் இவன் கொட்டினா வன்முறை பிறந்த பிஸ்மினோ சொல்றான், அவருக்கு தகர டப்பா கூட கிடைக்காது.
ஆ.
காரணம் என்னன்னா, இவனுக்கு வந்து பணம் போல, அந்த இந்த லியோ படத்துக்கு வந்து இவங்க வந்து ஆதரிச்சு பேசுற மாதிரி சப்போர்ட் பண்ணி பேசுற மாதிரி பணம் எதுவும் போல. உடனே என்ன பண்ணிட்டான் வந்து தகர டப்பா கூட கிடைக்காது அப்படின்னு பேசிட்டான்.
ம்.
இப்போ இந்த கோட் படம் வந்துருக்குது இல்ல, அதுல வந்து ஒரு அமௌண்ட் வந்துடுச்சு.
ம்.
ஏஜிஎஸ் வந்து ஏதாவது கவனிச்சிருப்பாங்கன்னு வச்சுங்களேன், அவங்க தெரியாது, ஏதோ வந்திருக்கு.
ம்.
இப்போ என்ன சொல்றான், படமே இன்னும் ரிலீஸ் ஆகல, பாட்டுலாம் சூப்பரா இருக்குன்றான். என்னன்னா பாட்டு இப்போ பாட்டே வந்து ஒரு 50-50 மக்கள்கிட்ட இருக்கு. நம்ம உண்மைதானே பேசணும்.
ஆமாம்.
அது வந்து படம் ரிலீஸ் ஆகும்போது அந்த காட்சி அமைப்போட பாட்டு பார்க்கும்போது ஒரு வேளை மனசுல வந்து பதியலாம். அது வந்து அதுக்கப்புறம் வந்து பட்டி தொட்டி எல்லாம் கூட அது பாடல்கள் பாடப்படும் போது அது ஹிட் ஆகலாம்.
ம். ம்.
இப்போ என்ன சொல்றான், சூப்பராக இருக்கு படம், நல்லா வந்திருக்கு, வந்து பார்த்தீங்கன்னா வந்து பல சீன்கள் இப்படி இருக்கு அப்படி இருக்கு.
ம்.
இன்னும் இவனுக்கு இன்னும் போய் படமே பார்க்கல. படம் பார்க்கறதா விஜய் பார்த்துருப்பாரு, வந்து வெங்கட் பிரபு அது நடிச்சிருக்கோம் வேணா ஒரு வேளை பார்த்துருக்கலாம், அவ்வளோதான். சரிங்களா? அவங்களே பார்த்துருக்கலாம் சொல்ல முடியாது, நடிச்சிருக்கவங்களே எல்லாரும் படம் பார்த்துருக்க முடியாது. ஆனால் வந்து நான் சொல்கிறேன் கேட்டது படம் சூப்பராக இருக்குது, அது இருக்குது இது இருக்குன்றான். ஆக மொத்தம் எனக்கு காசு வந்துடுச்சு. விஜய் வந்து ரொம்ப கராராக இருந்தார் லியோவில், 10 காசு யாருக்கும் தர தேவையில்லை அப்படின்றது கரெக்டாக இருந்தார்.
ம்.
எவனும் கிடையாது 10 காசு யாரும் கொடுக்க வேண்டாம் அப்படின்னு.
ம்.
இதில் வந்து தயாரிப்பு நிறுவனம் தானே முடிவு பண்ணுது. இவனுக்கு என்ன செய்வானுங்க, ஒன்றுமே இல்லைங்க, ஒன்றுமே இல்லை, என்ன இது கோட்டுன்னு, என்ன இது, ஒன்றும் கிடையாது சார் அப்படின்னு வானுங்க. இப்போ பணம் போனோம் பிரமாதமாக இருக்குது, எல்லாம் வந்து நம்மக்கிட்ட தான் கேட்டாங்க கதை, இந்த கதையை நான் தான் சூஸ் பண்ணியே கொடுத்தேன் கோட் படத்துக்கு.
ம்.
விஜயகாந்தை நீங்கள் கொண்டு வாங்க ஏஐன்னு சொன்னதே நான் தான்.
ம்.
ஸோ இந்த மாதிரி வந்து இந்த பணத்தை வாங்கிட்டு சினிமாவை விமர்சனம் பண்ணக்கூடிய அந்த வந்து அந்த இடத்துல இந்த வலைபேச்சுன்றதே வந்துன்னு கேட்டிங்கன்னா ஒரு வகையான இவங்க மாபியா சார் இவனுங்க.
ஆ.
ஒரு வகையாக tamil சினிமா வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று, அதாவது என்ன சொல்றீங்களா, ஒன்றுமே இல்லாத படத்தை ஆகா ஓகோன்னு கவர் வந்துச்சுன்னா கவர் போடுறது அந்த படத்தை கண்டுக்கவே மாட்டாங்க சார்.
லோ பட்ஜெட் படமாக இருக்கும். இப்போ என்னெல்லாம் நான் கேட்டாங்கன்னு வச்சுக்கலேன், நான் படத்தை பார்த்தேன்னா, ஏன்னா முழு நேரமாக நான் வந்து இந்த சினிமா விமர்சனம் பண்ணுறதில்ல, முழு நேரம் பண்ணுறதில்ல, முழு நேரமும் நான் அரசியலும் பேசுறதில்ல. இவனுக்கு இதை விட்டால் சோறு கிடையாது. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா வந்து வீட்டில் பணத்தோட பொண்ணா வந்து பொண்டாட்டி கூட மதிக்க மாட்டான், இதான் உண்மை. இவனுக்கு இதை விட்டால் வேறு வருமானம் கிடையாது இவனுக்கு. அப்போ என்ன சார் கேட்டால் வந்து ஒரு மாபியா மாதிரி உட்காந்துட்டு சினிமா வந்து தூக்குறது இறக்குறது, சினிமா ட்ரை ஆனதுக்கு காரணமே இவனுக்கு பண்ண அட்டகாசம் தான். நல்லா இருக்க படத்தை வந்து வந்து பார்த்தீங்கன்னா நாசமாக்கிறது, நாசமாக இருக்கிற படத்தை கூட கேட்டால் அது நீங்கள் இன்னும் கம்முன்னு விட்டால் கூட பரவாயில்ல, அது ஆக ஓகன்னு இவனுக்கு எதிர்பார்ப்போட போவானுங்க. அப்போ எதிர்மறையான விமர்சனம் வந்துடும். என்னங்க அவனுக்கு இப்படி சொன்னவங்க வந்து பார்த்தா ஒன்றுமே இல்லை படத்தில்.
இந்த வலைபேச்சு சம்பந்தமாக கூட இடையில ரெண்டு கான்ட்ரவர்சியல் விஷயங்கள் போச்சு சார். என்னன்னா, வணங்கானோட ஆடியோ ரிலீஸில் பிஸ்மி வந்து ஏதோ பாலாவை டைரக்டர் பாலா வந்து கேட்டிருப்பாரு. அதுக்கு வந்து பாலா பற்றி தான் தெரியும்ல, சடனாக மூஞ்சில் அடிச்ச மாதிரி நீ கூட தான் ஒரு படத்தில் நடிச்சிருக்க, பொம்பளையை உரைச்சிட்டு போகிறது மாதிரி ஒரு பஸ்ஸில் வர்ற சீன் மாதிரி சொல்லி அது பெரிய அளவில் ரீச் ஆகி அதுக்கப்புறம் கப்பு சிப்புன்னு ஆகிட்டாரு.
ஆமாம் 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 ஆமாம்
பாலாவே கேட்குறாரு, என்னப்பா பேசிட்டே இருப்பே இப்போ பேசு அப்படின்னாரு.
பேசு. கரெக்டு. இல்லை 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 இது மாதிரி நிறைய சார். நான் என்ன சொன்னேன், இப்போ சமீபத்தில் அந்த பிஸ்மின்னு இருக்கான்ல, அவன் பேசினான், அவன் போட்டுங்கன்னா இவனுங்கெல்லாம் மரியாதை கொடுக்கூடாது.
ம் ம்
அவன் என்ன சொல்கிறான், இந்த மழை பிடிக்காத மனிதன் ஒரு படம் வந்துச்சுல்ல விஜயன், அது வந்து அதை விமர்சனம் பண்ணுறான்.
ஆமாம் ஆமாம், இவர் விஜயாண்டனி. ஆ ம்
போகிற போக்கில் அசால்ட்டாக போகிற போக்கில் அந்த படத்தில் விஜய் ஆண்டனி நடிக்காமல் வேற யாருன்னா நடிச்சிருக்கலாம்.
ம்
ஏன் சரி வேற யார் யார் நடிச்சிருக்கலாம் சொல்லு, நீ நடி.
இவர் நடிச்சு
நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் வந்து ஒரு குறிப்பிட்ட காட்சியில் வந்து அப்போ என்ன சொல்ல வரான் தெரியுங்களா, இவர் என்னங்க இவர், நான் என்ன சொல்கிறேன், சில ஹிட் படங்கள் நீங்கள் பிச்சைக்காரன் படம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஹிட்டானதை பார்த்தோம். செகண்ட் அவரே டைரக்ட் பண்ணி அந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா எப்படின்னு உங்களுக்கு நல்லா தெரியும்.
சலீம்னு ஒரு படம் கூட
சலீம்னு ஒரு படம், பல படங்கள் வந்து விஜய் ஆண்டனி வந்து tamil சினிமாவில் வந்து தனி ஒருவன் சார், தவிர்க்க முடியாது, தனித்துவமானவன்.
தவிர்க்க முடியாத. ம்
ஃபெயிலியர் ஆகிறதுலாம் சகஜம் சார். அவர் வந்து எவ்வளோ பிரச்சனைகள் கடந்து ஒரு சினிமாவில் இன்னைக்கு நடிக்க முடியுமா அவர் பொசிஷன் இருந்தால்?
ம்
உண்மையிலே. ஏன்னா மகளை பறி கொடுத்துட்டு இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து சினிமாவில் வந்து இயல்பாக சிரிக்கிறதும் இயல்பாக நடிக்க எவ்வளோ கஷ்டம் சார் இது.
ம்
அப்படி வந்து இது எவ்வளோ நாள் ஆச்சு? மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு 6 மாதம்.
ம்
அப்போ வந்து நிற்கிறாருன்னா நீ என்ன சொல்லணும், பாசிட்டிவாக சொல்லணும். நான் சொல்ல மழை பிடிக்காத மனிதன் படத்தில் விஜய் ஆண்டனி நடிக்காமல் வேற யாருன்னா நடிச்சிருந்தா நல்லா இருந்திருக்கும்.
ம்
ஏன் வரல, கவர் வரல, அவ்வளோதான்.
ம்
தவறு யாரும் சொல்கிறேன் சார். அது அருண் விஜயா இருக்கட்டும், இவங்கெல்லாம் போராடுறோம் சார் tamil சினிமாவில். இப்போ எப்படி அஜித் விஜயெல்லாம் எப்படி இருக்கிறாங்கன்னா ஒரு பொசிஷன் வந்துட்டாங்க. இப்போ தனுஷ் கூட சொல்ல முடியும், சிம்பு கூட சொல்லிக்க முடியும், ஒரு பொசிஷனில் இருக்கிறவங்க. பட் இவங்கெல்லாம் வந்து இன்னும் போராடுறவங்க சினிமா நிற்கிறதுக்காக. அது அருண் விஜய் நான் கேட்குறேன் வந்து பெரிய பேக்ரவுண்ட் இருக்குது தான், விஜயகுமார்ன்ற ஒரு பெரிய ஒரு நடிகருடைய மகன் தான். ஆனால் இன்னைக்கு வரைக்கும் போராடுறாருல.
ஆமாம்.
வணங்கான் படம் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து வெளியே வந்த பிறகு தான் தெரியும் என்னன்னு சொல்லிட்டு. பல படங்களில் வந்து போராடுறாங்க, ஆனால் மார்க்கெட்டிங்கில் வந்து எங்கேயோ சரிஞ்சு விழுந்துடுது. ஸோ அந்த வகையில் பல ஹிட் படங்களை கொடுத்தவர் தான் விஜய் ஆண்டனி. இவன் என்ன சொல்கிறான், போகிற போக்கில் நான் சொல்கிறான், மழை பிடிக்காத மனிதன் படத்தில் வந்து விஜய் ஆண்டனி நடிக்காமல் வேறு யாருன்னா நடிச்சிருந்தா படம் ஓரளவுக்கு போயிடும். அப்போது என்னடா கணக்கில் சொல்கிறார் அவர்? விஜய் மில்டன் வந்து இறங்கி போகும்போது, காரில் இறங்கி போகும்போது தலைவா வணக்கம்னு சொன்னாராம். அதை சொல்கிறான் பெருமையாக. யார்? இந்த பிஸ்மி.
ம் ம்
அவர் வந்து கேமராமேனாக இருக்கிற வரைக்கும் எனக்கு தெரியும். எது அவருக்கு அசிஸ்டன்ட் கேமராமேனாக இருக்கிற வரைக்கும் இருக்கும்போதே எனக்கு தெரியும், விஜய் மில்டனை தெரியும். அவனும் இப்போ ஜனாதிபதி மாதிரியும். இது விஜய் மில்டன் வந்து அசிஸ்டன்ட் கேமராமேனாக இருக்கிற வரைக்கும் எனக்கு தெரியும், இயக்குனர் தானே.
ம்
என்னமோ ஜனாதிபதி. இப்போ நான் சொல்கிறேன்னு கேட்டால் உனக்கு வந்து அசிஸ்டன்ட் கேமராமேனாக இருக்கிற வரைக்கும் தெரியும், ஸ்கூல் படிக்கும்போது எனக்கு தெரியும், நான் தான் டியூஷனுக்கே கூப்பிட்டு போனேன் விஜய் மில்டனை அப்படி என்னால் கூட சொல்ல முடியும், அப்படின்னு என்னால் சொல்ல முடியும்ல.
ம்
இதெல்லாம் யாருக்கா தெரியும்? நீங்கள் பாருங்க உட்காந்து நீங்கள் இஷ்டத்துக்கு கதை விடுறீங்க. விஜய் மில்டன் வந்து அசிஸ்டன்ட் கேமராமேனாக இருக்கும்போது தெரியும், தலைவா வணக்கம் தலைவான்னு சொன்னார், வலைபேச்சிலே சொல்லிட்டாங்க படம் வந்து நல்லா வரும்னு சொல்லிட்டாங்க, ஏதோ சொன்னாராம், வலைபேச்சிலே பேசிட்டாங்க அப்படின்னு. இதெல்லாம் வந்து நீங்கள் உங்களை பெரிய ஆளுமையாக காட்டிக்கிறீங்க. நீங்கள் யார் முதல்ல சினிமாவை விமர்சனம் பண்ணுங்க, அவ்வளோதான். அதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா படம் வராத படத்தெல்லாம் எப்படா பேசுறீங்க? நான் கேட்குறேன், நான் தெரியாம தான் கேட்குறேன். அப்பட்டமாக விஜயோட ஒரு விஷயத்திலே நான் பார்த்துட்டேன் சார். இவனுக்கு எவ்வளோ பொய் சொல்கிறானுங்க, உண்மைக்கு மாறாக பேசுகிறானுங்க, காசு வந்த பிறகு எப்படி பேசுறானுங்க.
ம் ம்
இந்த வலை பேச்சுன்றவங்களே வந்து பார்த்தீங்கன்னா இவனுக்கு ஒரு வகையான வந்து வலை பேச்சு இல்லை அது, இவனுக்கு வழிபறி கொள்ளையனு இவனுங்க.
ம்
நிஜமாக தான் சினிமா வந்து படம் வந்து எடுக்கும்போது அல்லது சினிமா எடுத்து முடிச்ச பிறகு ரிலீஸ் ஆகும்போது உள்ள வழிபறிச்சு இவங்க வந்து பணம் கொடுக்குறவங்க தான்.
ம் ம்
நீங்கள் அப்படியே போடுங்க, என்ன ஆனாலும் பார்த்துக்கலாம்.
ம்
இந்த சினிமா வந்து நல்லா இருக்கிற சினிமாவை நாசமாக்கிறதே இவங்க 3 பேர் தான். நீங்கள் விமர்சனம்னா பாசிட்டிவாக பண்ணுங்க. சினிமாவுக்கு பின்னாடி மிகப்பெரிய உழைப்பு இருக்குது. அந்த கதாநாயகன் வந்து ஒரு 6 மாதம் ஷூட்டிங் நடக்குதுன்னா வேர்வை சிந்தி உழைக்கிறாங்க. அங்கே லைட் மேன்லேருந்து நான் கண் கூட பார்க்குறேன் சார், பல பேருடைய உழைப்பு இருக்குது.
ம்
ஏதோ வந்து இயக்குனர், தயாரிப்பாளர், நடிகர் மட்டும் கிடையாது, அதை தாண்டி ஒரு மிகப்பெரிய டீமோட உழைப்பு இருக்குது. சார் இவை நான் நீ யாருன்னு கேட்குறேன், உண்மை பேசணும்ல, வா அரசியல் வந்து பேசு, பேச முடியுமா உன்னால?
ம் ம்.
இப்போ நாங்கள் பேசுகிறோம்ல, தப்புன்னா தப்புன்னு சொல்கிறோம்ல, எங்கள் பேசுகிறா பார்க்கலாம் நீ.